வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசரம், மார்கழி மாதம் பதினாலாவது நாளில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசரம். வாய்க்கிழிய பேசியவளே வந்து கதவை திரை, உங்கள் புழக்கட தோட்டத்தின் வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பனைக்கான் செங்கல் பொடிக்கூற வெண் பல் தவத்தார் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்கள் முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திரு நாணதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையான் பங்கைய கண்ணனை பாடேலோ எம்பாவாய் என்று ஆண்டாள் நாச்சியார் மார்கழி மாதத்திலே பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். வாவி சிறுகுளம், சங்கிடுதல்னா சங்கு ஊதுதல் அல்லது சாவை கொண்டு திறத்தல். தடக்கையன்னா நீண்ட கைகளை உடையவன். முதல் நாள் இரவு நாளை விடிய காலையிலே உங்களை வந்து எழுப்புகிறேன் என்று சொன்னவள் இந்த வீட்டு பெண் அதையெல்லாம் மறந்து உறங்குகிறாளே, அவள் எப்படி எழுப்பப்படுவாள்? இங்கு திருப்பாவை திருவெம்பாவையிலே மானே நீ நொன்னலே என்று திருப்பாவை பாடலோடு இந்த பாசரத்தை ஒப்பு நோக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாசரம். மானே நீ நொன்னலே நாளை வந்து உங்களை நானே எழுப்புவேன் என்றாலும் நானுமோ போன திசை பகர்வாய் இன்னும் புலந்தின்றோ வானே நிலனே பிறவா அறிவு அறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொள்ளும் வானோர் கழல்பாடி வந்தோருக்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே ஊரும் எமக்கும் ஏனையருக்கும் தம் கோனை பாடேலோ எம்பாவாய் என்று மாணிக்கவாசகர் பாடக்கூடிய மார்கழி மாத திருவெம்பாவையினுடைய ஏழாவது பாடல், அற்புதமான ஒரு பாடல். இதைத்தான் நம்ம உற்று நோக்கணும். இது நேற்று முன்னதாக எழுந்து எங்களையெல்லாம் எழுப்பதாக வாழ்க்கிழிய சொன்ன பெண்ணே, அதையெல்லாம் மறந்து உறங்குகிறாயா? உனக்கு வெட்கமே இல்லையா?
பேச்சு மட்டும் பிரதா பிரதான பிரமாதமாக இருக்கிறது. பிரதாம அதாவது அது என்ன சொல்லுவோம், பிரமாதமாக இருக்குது. சில பேரை பேசுகிற பேச்சு பிரமாதமாக இருக்கும், ஆனால் செயல் ஒன்றும் இருக்காது. உன் வீட்டு புழக்கடை தோட்டத்தில் உள்ள சிறிய குளத்திலே செங்கல் நீர் மலர்கள் பூக்கத் தொடங்கின. ஆம்பல்வாய் மலர்கள் வாடுகின்றன. செங்கா செங்கல் பொடியால் காவி நிறமாக்கப்பட்ட ஆடையுடன், இந்த செங்கல் பொடி போல காவி நிறமாகி நிறமாக்கப்பட்ட ஆடையோட தூய்மையான வெண்பற்களை கொண்ட துறவிகள் தங்கள் திருக்கோயில் வழிபடுவதற்காக செல்லி செல்கிறார்கள். விடிந்து விட்டது என்பது இப்போதாவது தெரிகிறதா? கங்கையும் சக்கரத்தையும் ஏந்திய நீண்ட கரங்களுடைய தாமரை போன்ற கண்களுடைய திருமாலை பாடுவதற்கு எங்கள் குழுவில் நீயும் சேர்ந்து வா. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்கா எழுந்தராய். வெளியே அவளை அழைக்க வந்துள்ள தோழிகளுக்கு இந்த பெண்ணிடம் மிகவும் கோபம். முந்தா நாளே அவள் சொன்னாள், நாளை காலை நான் உங்களை எழுப்புகிறேன் என்று. இன்று அவள் அதனை மறந்து படுக்கையிலே கிடப்பதால் வாய் கிழிந்து என்று நேற்று இன்று என்னவாயிற்று என்கிறார்கள். நாணதாய் நாவுடைய, இங்கு வெட்கமே இல்லையா உனக்கு? வெட்கமே இல்லையா? நீ நேற்று சொன்னதற்கு மாறாக நடந்து நாங்கள் அழைக்க இன்னும் நீ உறங்குகிறாயா? எத்தனை பெரிய நாக்கு உனக்கு! பேச்சு சாதுரியம் போதுமா? செயலில்லாமல் சிறப்பு வேண்டுமா என்ற ஒத்த வயதுடைய இந்த பெண்கள் கேட்கிறார்கள். நானாதாய் என்பதற்கு ஒரு அருமையான நயமும், நீ இருந்த ஊரிலே பூசணியும் காய்க்காதா? இந்த பூசணி சொரசொரப்பான கொடியில காய் காய்க்கக்கூடிய ஒரு சி ஒரு காய். சொர்ணையே உனக்கு இல்லையா என்கிறாளாம். உங்கள் புழக்கட கூம்பினைக்கான். பொழுது விடுவதற்கு என்ன அடையாளம்? நீங்கள் கட்டாயமாக அழைத்தால் பொழுது விடிந்து விட்டதாக அர்த்தமா என்று உள்ளே உறங்குபவள் கேட்பதாகவும் வெளியே உள்ளவர் பதில் சொல்வதாக அனுபவித்த இந்த பொருள் அற்புதமான சொல்வாரு ஆண்டாள் சொல்றாங்க. உங்க வீட்டு புழக்கடையிலே உனக்கென்ன உன் தந்தை அமைத்த பூந்தோட்டம், அதற்குள்ளே ஒரு சிறிய குளம், அந்த குளத்திலே செங்கல் பூக்கத் தொடங்கி விட்டது, கரு நெய்தல் மலர்கள் கூம்ப தளப்பட்டு விட்டன. இது விடியற்காலிலே நேரும் என்பதை நீ அறிவாயா? இது எங்கே நடப்பதல்ல, உன் வீடு, உன் தோட்டம், உன் குளம், இங்கே போய் பார். பெண்களின் கோபம் உன் வீட்டு தோட்டம், உன் புழக்கடை என்று பேச வைக்கிறது. அந்த தோட்டத்து வாயுனா தடாகம், சூரிய கதிர்கள் நுழைய முடியாது. இது காலத்தால் நேர்ந்த மாற்றம். அங்கே நாங்கள் நெருங்க முடியாது. எங்கே பார்த்து வந்தோம், எங்கே பார்த்து வந்தோம், இங்கும் இப்படித்தான் என்று அனுமானத்தால் சொல்கிறோம். செங்கல் போகின்றார். அந்த அந்த அடையாளம் நீ உன் வீட்டு சரளா, அதாவது கண்ணாடி வழியாக, ஜன்னல் வழியாக, சாரலா வழியாக பார்க்கலாம். உன்னுடைய கண்ணாடி வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஜன்னல் வழியாக பார்க்கலாம். காவி உடை அணிந்த துறவிகள் தங்கள் திருக்கோயிலின் வழிபாட்டுக்காக வாயற்கதவை திறக்க சாவியுடன் செல்கிறார்கள். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையான் பங்கைய கண்ணனை பாடேலோ எம்பாவாய். எம்பெருமான் நாராயணன் மன்மத மன்மதன் ஆயுதமின்றி அழகான திருக்கைகளை அவனுடையவை. அழகுக்கு அழகு சேர்ப்பது போல சங்கும் சக்கரமும் அவன் திருக்கைகளிலே சேர்ந்து கொள்கின்றன. ஆழ்வார் கடல் வரை அலைகின்ற தாமரை கண்களை உடையவன் அவன். பூண்டக ரட்சகன். அவனை பாடுவது வாய் படைத்தது பயன். வாய்க்கு அப்பதான் ப பயனா. அவரோட பற்றி திருமாலை பற்றியும் எம்பெருமான் நாராயணனாக இருக்கக்கூடியவரை பற்றி பாடினாதான் நம்ம வாய்க்கே பயன். அதுதான் நமது நோன்பு புறப்பட்டு வந்து எங்களுடன் சேர்ந்து கொள் என்று அழைக்கிறார்கள். இந்த பாசுரம் காவிரியின் மறுகரையில் புழக்கடை நின்று அரங்கனை பாடி தோள் மேல் ஏறி அரங்கன் திருமுற்றம் வந்து கரிவனாகிய புடை பறந்து மிளிர்ந்து செல்வ வழிந்தோடிய நீண்ட அப்பெரிய கண்களில் லயத்து திருப்பால்வாழரை ஒத்த ஒரு பெண் இந்த பாசுரத்திலே எழுப்பப்படுகிறார் என்று அனுபவிக்கலாம். என்ன ஒரு அற்புதமான பாசுரம் பாருங்க. உங்கள் புழக்கடை அப்படின்னு அந்த பாடலை அவங்க தொடங்கும் போது, அன்னை ஆண்டாள் அவர்கள் தொடங்கும் போது உருகி இணைந்து பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். இந்த பாசுரம் ஒரு ஞான விளக்க பாசுரம், மறைபொருள் விளக்கங்களை கொண்டு சொல்லக்கூடிய ஒரு பாசுரம். அப்ப நம்முடைய தேகத்திலே இருக்கக்கூடிய மன அழுக்குகளை எல்லாம் நீக்கினால் அந்த இறைவனோடு போய் நம்ம கலக்கலாம் என்பதை நம்முடைய ஜீவநாத சக்திகளை தூண்டிவிட்டு பாட ஆண்டாள் அவர்கள் பாடுகிறார். ஆகவே இந்த கேட்கக்கூடியவர்கள், இந்த பாசுரத்தை கேட்கக்கூடியவர்கள், இந்த பாசுரத்தை பாடக்கூடியவர்கள், இந்த பாசுரத்தை பற்றி சொல்லக்கூடியவர்கள், இந்த பாசுரம் மார்கழி மாதத்திலே பேசப்படுகிற போது, பாடப்படக்கூடிய போது, அதிகாலை வேளையிலே இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் எல்லாம் உணர்ந்து கொண்டு மனித தேகம் அகத்தை பெறும், அக உணர்வு பெறும். அகத்தை நோக்கி பயணம் பெறுவதற்கு சிறந்த மாதமான மார்கழி மாதம் அமையும் என்பதை ஆண்டாள் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்திலே அடியேன் ஏதாவது பிழை செய்திருந்தால் அடியேனை மன்னிக்கும். இதிலே நிறைவும் மகிழ்ச்சியும் இருக்குமானால் அருளன்னை அன்னை ஆண்டாள் நாச்சியாரே போய் சாரும் என்று சொல்லி இந்த அருமையான அதிகாலை வேளையிலே உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி ஆண்டாள் திருவடியே சரணம்.